கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு நிலையான நகரம் ஒன்று உண்டு. அது நித்திய பரலோக ராஜ்யம்தான். அதை குறித்து ஒரு பாடல் நான் பாடுகிறேன். நிலையான நகரம் நமக்கு உண்டு, அங்கு அழியாத வீடொன்று எனக்கு உண்டு. நிலையான நகரம் நமக்கு உண்டு, அங்கு அழியாத வீடொன்று எனக்கு உண்டு. பசிதாகம் இல்லை, கண்ணீரும் இல்லை, கவலையும் வியாதியும் அங்கு இல்லை. பசிதாகம் இல்லை, கண்ணீரும் இல்லை, கவலையும் வியாதியும் அங்கு இல்லை. நிலையான நகரம் நமக்கு உண்டு, அங்கு அழியாத வீடொன்று எனக்கு உண்டு. நிலையான நகரம் நமக்கு உண்டு, அங்கு அழியாத வீடொன்று எனக்கு உண்டு. நகரத்து வீதியின் மத்தியிலே 12 கனி தரும் ஜீவ விருட்சம். நகரத்து வீதியின் மத்தியிலே 12 கனி தரும் ஜீவ விருட்சம். அது மாதந்தோறும் தன் கனி கொடுக்கும். விருட்சத்தின் இலைகள் ஆரோக்கியமே. அது மாதந்தோறும் தன் கனி கொடுக்கும். விருட்சத்தின் இலைகள் ஆரோக்கியமே. நிலையான நகரம் நமக்கு உண்டு, அங்கு அழியாத வீடொன்று எனக்கு உண்டு. நிலையான நகரம் நமக்கு உண்டு, அங்கு அழியாத வீடொன்று எனக்கு உண்டு. அங்கே இருளும் இருக்காது, விளக்கும் தேவையில்லை, தேவனே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அங்கே இருளும் இருக்காது, விளக்கும் தேவையில்லை, தேவனே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் கண்ணீர்கள் யாவையும் தேவன் துடைப்பார். என்றென்றும் அவரே அரசாளுவார். அவர்கள் கண்ணீர்கள் யாவை தேவன் துடைப்பார். என்றென்றும் அவரே அரசாளுவார். நிலையான நகரம் நமக்கு உண்டு, அங்கு அழியாத வீடொன்று எனக்கு உண்டு. நிலையான நகரம் நமக்கு உண்டு, அங்கு அழியாத வீடொன்று எனக்கு உண்டு.